ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த விலாக் பார்த்திங்கன்னா என் லைஃப் டைமில் மறக்க முடியாத ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. எனக்கு என்னுடைய இசை கடவுள் ராஜா சாரை பார்க்குறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிதுங்க. அவரை பார்த்துட்டு வந்தது கனவா இல்லை நெனவான்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியலைங்க. எல்லாரும் கடவுள்கிட்ட வரம் கேட்போம். ஆனால் அந்த கடவுளே வந்து உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க எனக்கு இருந்தது. நான் வந்து ராஜா சாரோட கான்சர்ட் சென்னையில் நடந்ததும் போயிருந்தேன். இப்போ லாஸ்ட்டாக ஒன் மந்த் முன்னாடி மைசூரில் நடந்த கான்சர்ட்டுக்கும் போயிருந்தேன். அங்கே அங்கே போனதுனால எனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஃபேமிலி க்ளோஸ் ஆனாங்க. அவங்க மூலியமாக தான் எனக்கு இந்த சான்ஸ் கிடச்சிது. நானும் அவங்களும் வந்து வாட்ஸ்அப்பில் பேசிப்போம். எல்லாமே பார்த்திங்கன்னா ராஜா சாரை பற்றி தான் இருக்கும். திடீர்னு ஒரு நாள் மத்தியானம் அவங்க எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணிவிட்டு, மேடம் ஒரு குட் நியூஸ் இருக்குது, உங்கள் ஹஸ்பண்டையும் காலில் கனெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் நினச்சேன் அவங்க ஊர் வந்து கேஜிஎஃப்ங்க, இளையராஜா சார் வந்து கான்சர்ட்காக கேஜிஎஃப் வராரு போல் அதான் சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சி கால் பண்ணோன்னே அவங்க வந்து, சார் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் இருக்குது, நம்ம வந்து ராஜா சாரை பார்க்குறதுக்கு போகிறோம், அவர் நமக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அது கேட்டவுடனே எனக்கு ஒரு நிமிஷம் தலையெல்லாம் சுற்றிடுச்சு. அப்படியே எந்திரிச்சு போய் தண்ணியை குடிச்சிட்டு, என்ன மேடம் சொல்கிறீங்க அப்படின்னு. நம்ம வந்து டுவெண்ட்டி செவன்த் ராஜா சாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஓ, டிசம்பர் டுவெண்ட்டி செவன்த்தா மேடம் அப்படின்னு. இல்லைங்க, நாளைக்கு நைட்டு நீங்கள் ட்ரெயினில் கிளம்பணும் அப்படின்னாங்க. ஒரு நிமிஷம் எங்களுக்கு என்னன்னே புரியலைங்க. ஆனால் நாங்கள் வந்து கன்ஃபார்மாக வரோம் அப்படின்னு சொல்லிட்டேன். என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வரோம் மேடம், எங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுங்க அப்படின்னாரு. சரின்னு காலை கட் பண்ணிவிட்டு அப்புறம் தான் யோசித்தோம், அது வீக் டேஸாக இருக்குது, என் பொண்ணு டுவெல்த்து, அவளுக்கு எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு. ட்ரெயினில் பார்த்தா டிக்கெட் இல்லை, பஸ்ஸில் பார்த்தா எந்த பஸ்லேயுமே டிக்கெட் இல்லை, தட்கல்னால் காலையிலே பண்ணியிருக்கணும், தட்கல்லையும் கிடைக்காது. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ப்ரீமியம் தட்கல்னு ஒன்று இருந்தது. அது வந்து வீக் டேஸ் அப்படிங்கிறதுனால அதில் ஒரு பத்து டிக்கெட் இருந்ததுங்க. சரின்னு சொல்லிட்டு பண்ணிட்டோம். ஈவினிங் ஆஃபீஸ்லேருந்து இவர் வந்தார். அதுக்குள்ளே எனக்கு என்னென்னா, சாருக்கு நான் ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற எனக்கு ஒரு ஆசை. நம்ம வந்து வாங்கி கொடுக்குறது அவருடைய கால் தூசுக்கு கூட சமம் கிடையாது. ஆனால் ஒரு பெரியவரை பார்க்க போகிறோம், நமக்கு ஒரு சந்தோஷத்தை அது கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். அது கொஞ்சம் யூனிக்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் இவர்கிட்ட சொன்னேன், நம்ம வந்து அவருக்கு பொதுவாகவே அம்மன்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம மைசூர்லேருந்து போகிறதுனால சாமுண்டி அம்மாவை சாண்டல்வுட்டில் சின்னதாக எனக்கு வாங்கி கொடுக்கணும் ஆசை அப்படின்னு சொல்லிட்டு வந்தவுடனே ரெண்டு பேரும் கிளம்புனோம். மைசூரில் ஒரு குறைஞ்சது ஒரு இருபது கடை ஏறி இறங்குனோங்க. எங்கேயுமே அந்த மாதிரி ஒரு பீஸ் கிடையாது அப்படின்ட்டாங்க. ஏன்னா இப்போ வந்து அந்த மாதிரிலாம் யாருமே சின்ன சைஸில் செய்கிறதே இல்லையா, நிறைய வேஸ்டேஜ் ஆகுது அப்படிங்கிறதுக்காக அதை எப்போவோ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னாங்க. நாங்கள் வந்து காவேரி எம்போரியம் போனோம். ஒரு சிலர் சொன்னாங்க ஜக்மோகன் பேலஸில் கிடைக்கும் அப்படின்னாங்க. அங்கேயும் போய் கேட்டு பார்த்தோம், எங்கேயுமே இல்லைங்க. ஆனால் என் மனசுக்கு கண்டிப்பாக அது எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இன்னும் போய் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடும் பொழுது ஒரு கடையில் மட்டும் இருந்ததுங்க. நாங்கள் கேட்கும் பொழுது தான் அந்த கடையில் இருக்குங்கிறதே அவங்களுக்கே தெரிஞ்சுது. நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்த பீஸா அது, நீங்கள் ரொம்ப லக்கிங்க, உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு நான் நினச்ச மாதிரி வாங்கிட்டோமே அப்படின்னு ரொம்ப சந்தோஷங்க. சரி உடனே பேக் பண்ணி கொடுக்க சொல்லிவிட்டு வந்துட்டுருந்தோம். வரும்பொழுது அவங்க ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு, மேடம் ஒரு சின்ன சிக்கல், அதனால் நம்ம வந்து டுவெண்ட்டி எயித்து தான் இங்கேருந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி நாங்கள் வீட்டுக்கு போய் உங்களுக்கு கால் பண்ணுறோங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர குழப்பம், என்ன பண்ணுறதுன்னு தெரில. இது வேறு தட்கலில் புக் பண்ணதுனால இதை கேன்சல் பண்ணவும் முடியாது, அடுத்த நாள் கன்ஃபார்மாக கிடைக்கணும் தெரியாது, ஏன்னா அடுத்த நாள் காலையில் தான் திரும்ப புக் பண்ணணும். சரி வீட்டுக்கு போயிட்டு என் பொண்ணுக்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி சென்னையில் சைக்ளோன்னு சொல்கிறாங்க, அஞ்சு நாளைக்கு உன்னை இங்கே விட்டுட்டு நாங்கள் அங்கே போய் மாட்டிக்கிட்டால் என்ன பண்ணுறது, டிக்கெட்டும் இல்லை அப்படின்னு ஒன்று. அவள் சொன்ன ஒரே பதில் என்னென்னா, அம்மா உங்களுக்கு அவரை ரொம்ப பிடிக்கும்ல, உங்கள் லைஃப் டைமில் திருப்பி உங்களுக்கு இந்த சான்ஸ் கிடைக்குமான்னு யோசிச்சுட்டு மற்றதெல்லாம் டிசைட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னான். உடனே டிசைட் பண்ணினேன் நான், என்ன ஆனாலும் சரி நம்ம போய் ராஜா சாரை பார்க்குறோம். அடுத்த நாள் காலையில் வந்து தட்கலில் ட்ரை பண்ணோங்க, ரெண்டு பேருக்கும் கிடச்சிருச்சு. நாங்கள் எப்போவுமே காவேரியில் போவோம். பட் காவேரி பார்த்திங்கன்னா காலையில் ஏழு மணிக்கு சென்ட்ரல் போவோம், ஒம்பது மணிக்கு எங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாரு. சரி வேணான்னு சொல்லிட்டு மைசூர்லேருந்து வீக்லி ட்ரெயின் ஒன்று இருக்குது, சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்ன்னு, அது வந்து காலையில் அஞ்சு மணிக்கு சென்னை போகிறோம். சரி அதில் புக் பண்ணிட்டோம். பொண்ணுக்கு வந்து ரெண்டு நாளைக்கு வேணுங்கிறதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கிளம்பிட்டோங்க. ட்ரெயினும் கரெக்டாக நைட்டு அந்த டைமுக்கு எடுத்துட்டாங்க. காலையில் நாலே முக்காலுக்கு என் ஃப்ரெண்டு அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க வந்து கேஜிஎஃப்லேருந்து கோயம்பேடு பஸ்ஸில் வந்துட்டாங்க. அவங்க வந்தோடனே மேடம் வந்துட்டிங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் டைமை பார்த்துட்டு இன்னொரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்குங்க, அஞ்சு மணிக்கு அங்கே ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். வச்சுட்டு நெட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா ட்ரெயின் த்ரீ ஹவர்ஸ் லேட் அப்படின்னு வருது. சென்ட்ரல் எட்டு மணிக்கு தான் போவோம் அப்படின்னு இருந்தது. எனக்கு அப்படியே கண்ணில் கட கட கடான்னு தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. இவர்கிட்ட சொன்னோடனே இவர் சொன்னார், இங்கே பாரு, நம்ம வந்து இவ்வளோ தடங்களையும் தாண்டி வந்திருக்கோன்னா கண்டிப்பாக நம்ம அவரை பார்ப்போம், அப்படி பார்க்க முடியலன்னா இன்னொரு சான்ஸ் நமக்கு இருக்குது அப்படின்னு நினச்சி நீ தைரியமாக இரு அப்படின்னாரு. டைம் ஆக ஆக சென்ட்ரல் வந்து எட்டே கால்னு போட்டான், எட்டரைன்னு அதுக்கப்புறம் போட்டுட்டான். அதுக்கப்புறம் நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், மேடம் நாங்கள் பார்க்குறதே டவுட் போல் அப்படின்னு ஒன்று அவங்க சொன்னாங்க. நீங்கள் எதுவுமே நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க, நீங்கள் அவரை பார்ப்போன்னு பாசிட்டிவாக மட்டும் நினைங்க, நீங்கள் கண்டிப்பாக அவரை பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்களோட பிளான் என்னென்னா அஞ்சு மணிக்கு சென்ட்ரல் போயிடுவாங்க, பக்கத்துலேயே சென்ட்ரல் எங்கேயாவது ரூம் எடுத்து ரெஃப்ரெஷ் ஆக்கிட்டு அங்கேருந்து நம்ம டாக்ஸியை வச்சுட்டு கோடம்பாக்கம் போகணும் அப்படிங்கிறது எங்களோட பிளானுங்க. டைம் ஆக ஆக ஒம்பது மணி சென்ட்ரல் அப்படின்னு போட்டாங்க. நான் சொன்னேன், இதுக்கு மேலே நம்ம வந்து வெயிட் பண்ணுறது சரியில்லை, நம்ம வந்து வழியிலே எங்கேயாவது இறங்கிடலாம், அங்கேருந்து டாக்ஸி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது நூறு கிலோமீட்டர் நூற்றம்பது கிலோமீட்டர்லாம் இருந்தது. அங்கேருந்து டாக்ஸி வச்சு நம்ம இந்த டிராஃபிக்கில் போய் சேர்றதும் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது பெரம்பூர்லேருந்து பக்கமாக போட்டிருந்தாங்க. சரி நம்ம பெரம்பூரில் எப்படியா இருந்தாலும் இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினில் எப்படி ரெஸ்ட் ரூம் இருக்கும்னு தெரியும் இல்லைங்களா, அங்கேயே போய் நாங்கள் ரெண்டு பேரும் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு ரெடியாக வந்து வெளியில் நின்னோம். நானும் அவரும் அந்த ஸ்டேஷனை விட்டு எத்தனை செகண்டில் வெளியில் வந்தோன்னு தெரிலிங்க. வந்தவொடனே ஒரு ஆட்டோ டிரைவர் நின்னார். அவர்கிட்ட கேட்டோம், அண்ணா ஒம்பது மணிக்குள்ளே ராஜா சாருடைய கோடம்பாக்கம் ஸ்டுடியோவில் எங்களை விட்டுற முடியுமா அப்படின்னோடனே நீங்கள் உட்காருங்கம்மா அப்படின்னாரு. சென்னையில் ஆட்டோ ஸ்பீடாக ஓட்டுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேங்க, ஆனால் ஜெட் ஸ்பீடில் போனார் அவர். அதுக்குள்ளே அவங்க எனக்கு ரெண்டு தடவை கால் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது தடவை பண்ணும்பொழுதெல்லாம் மேடம் மேனேஜர் உள்ளே போயிட்டார், டிராஃபிக்லாம் கிளியர் பண்ணிகிட்ருக்காங்க, சார் வர போகிறாரு, சீக்கிரம் வாங்க அப்படின்னாங்க. எட்டு ஐம்பத்தி எட்டுக்கு எங்களை கொண்டு போய் ஆட்டோ டிரைவர் அங்கே நிறுத்தினாருங்க. அன்னைக்கு அவருமே எனக்கு கடவுளாக தான் தெரிஞ்சார். கேஜிஎஃப்லேருந்து ஒரு ஏழு பேருங்க, நாங்கள் ரெண்டு பேர், எங்கள் கொழுந்தனாரும் அவங்க ஒய்ஃபும் சென்னையிலேருந்து அப்படியே வந்துட்டாங்க. உள்ளே போனவுடனே ராஜா சார் வந்து ஒரு கிளாஸ் ரூமுங்க, அதுக்குள்ளே உட்காந்துருக்காரு. அப்படியே அந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டில் உட்காந்துருந்தார். அவரை பார்த்த உடனே உண்மையாக அதை எப்படி வார்த்தையில் சொல்கிறது அப்படின்னு எனக்கு தெரிலிங்க. இசையையும் கடவுளையும் உணர மட்டும்தான் முடியும், அதை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் எனக்கு அப்போ இருந்ததுங்க. நிறைய பேர் வந்து வந்துகிட்டே இருந்தாங்கங்க. ஆனால் நம்ம எப்படி அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோமோ அந்த மாதிரி தான் விடுறாங்க. பெரிய ஆளுங்க அப்படிங்கிறதுக்காகலாம் முன்னாடிலாம் விடுறதில்ல. எங்களுக்கு முன்னாடி ஃபாரினர்ஸ் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னாங்க. நான் மனசில் நினச்சேன், ஒரு நாளே நிற்க சொன்னால் கூட இதே இடத்துலையே நான் நிற்பேன் அப்படின்னு. எனக்கே ராஜா சாரை பிடிக்குது அப்படின்னா எனக்கே தெரிலிங்க. விவரம் தெரியாத வயசுலேருந்தே அவருடைய பாட்டை கேட்டு தான் வளர்ந்தேன். நானுமே ஒரு கிராமத்தில் வளர்ந்த பொண்ணு அப்படிங்கிறதுனாலேயோ என்னவோ தெரியல, மண்மனம் மாறாமல் இசையமைக்கக்கூடிய ஒரே இசையமைப்பாளர் இவர் தான் நினைக்கிறேன். இப்போ போடுற இசையெல்லாம் டேய் அப்பா தெரியாமல் கேட்டுட்டோம் விட்டுடுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் மியூசிக் இருக்குது. எங்கேயோ மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு சாதாரண கிராமத்துலேருந்து வந்தவருங்க இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அன்னக்கிளியில் ஆரம்பித்த இவருடைய பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நாயகன் நானூறாவது படம், ஐநூறாவது படம் அஞ்சலி, ஆறுநூறு தேவர் மகன், தொள்ளாயிரமாவது படம் ஹேராம். இதெல்லாம் எப்படிங்க சாத்தியம்? ஒரு வருஷத்துக்கே ஐம்பத்தி நாலு வாரங்க. அப்போ ஒரு வாரத்துக்கு அஞ்சு படத்துக்கு மேலே போட்டிருக்காரு. இனி யாராலையுமே இவருடைய சாதனையை முறியடிக்கிறது அப்படிங்கிறது வாய்ப்பே இல்லைங்க. கொஞ்ச நேரத்தில் கூப்பிட்டாங்கங்க. உள்ளே சாரை பார்க்க போனோம். நான் நிறையா அவர்கிட்ட பேசணும்னு நினச்சிட்டு போனேன். அவருடைய முகத்தை பார்த்த உடனே சுத்தமாக அவுட்டுங்க நான். எண்பத்தி ரெண்டு வயதில் அந்த முகம் எப்படி ஒரு தெளிவாக இருக்குது தெரியுங்களா? ஒரு சின்ன சுருக்கம் கூட இல்லை. அந்த கண்ணில் அப்படி ஒரு பவர். என் ஹஸ்பண்டை தான் சொன்னார், ஆன்மீகத்தில் இருக்கவங்களால மட்டும்தான் இப்படியெல்லாம் இருக்க முடியும் அப்படின்னு சொன்னார். பொதுவாகவே ராஜா சார் ரொம்ப கோவப்படுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. என் கூட வந்தவங்களே எல்லாருமே பேச பயப்பட்டாங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லைங்க. ஆனால் ரெண்டு லைன் பாடுங்கன்னு சொல்கிற தகுதி நிச்சயமாக நமக்கு இல்லை. ஆனால் ஒரு ரெண்டு வார்த்தையாவது அவர் பேசணும், அதை நான் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேங்க. எங்கள் கொழுந்தனார் கூட கிண்டல் அடித்தார், நீங்கள் அவரையும் விட்டு வைக்கல, பேசலைன்னா கூட விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னாரு. எங்களுக்காவது அவருடைய மியூசிக் மேலே தாங்க காதல். ஆனால் கேஜிஎஃப்லேருந்து வந்த ஃபேமிலி பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டோட கீ செயின்லேருந்து பையனுடைய புக்கிலேருந்து எல்லாமே இவரோடது தான் ஒட்டி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து இவர் மேலே பக்தியையும் தாண்டி அது கண்டிப்பாக சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாதுங்க.
இந்த தடவை நடந்த தசரால எல்லாரும் வியந்து சொன்னது என்னென்னா, அங்கே நடந்த அந்த யுவ தசரா ப்ரோக்ராம்லேயே உங்களுடைய ப்ரோக்ராம் தான் டாப். கடைசி நாள் இருந்ததுனாலும் டச்சிங்காக இருந்துச்சுன்னு அங்கே இருக்க கன்னடா லோக்கல் கன்னடாஸும் எக்ஸ்பிரஸ் பண்ணாங்க சார். அங்கே எல்லாருமே ரொம்ப டாப்பாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி தான்.
அது சவுண்ட்ஸ் கம்மி பண்ணிட்டாங்க சார். ஃபுல்லாக இது வந்துச்சு. நாங்கள் நாங்கள் கொஞ்சம் லேட்டாக இருந்தாலும் பேக் சைடில் சவுண்ட்ஸ் எல்லாம் கம்மி பண்ணிட்டாங்க.
சார், கோலார் தங்கவயல், கர்நாடகா ஸ்டேட். அது ஒரு தமிழ்நாடுன்னு சொல்ல முடியாது, கர்நாடகா.
நாங்கள் அங்கே பேசுனது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரிலிங்க, அதனால் நான் சொல்கிறேன். நான் வந்து சார்கிட்ட சொன்னேன், சார் ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க சார், உங்கள் வாயிலேருந்து கேட்கணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னப்போ அவர் சிரிச்சுட்டு, நான் தான் மைசூரில் ரெண்டு மணி நேரம் பேசினேன்ல அப்படின்னாரு. சார் அது ஃபுல்லாக கன்னடாவில் பேசுனீங்க, தமிழில் ஒரு வார்த்தை கூட பேசலை அப்படின்னு. உடனே அவர், நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாருங்க. இதை விட நமக்கு வேறு என்னங்க வேணும்? நிறைய ஃபோட்டோஸ் அவர் எடுத்துகிட்டே இருந்தாங்க. அப்புறம் அவர் கேட்டார், இன்னும் எவ்வளோ தான் என்னை எடுப்பீங்க அப்படின்னாரு. சார் பத்தலை அப்படின்னு ஒன்று சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அவங்க ஒரே நைட்டில் லேமினேட் பண்ண சொல்லி கொண்டு வந்திருந்தாங்க. அப்படியே அவர் இப்போ எப்படி இருக்காரோ அதே மாதிரி ஸ்டில்லுங்க அது. என்னையெல்லாம் கேட்டால் சாரோட கான்சர்ட் போகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருந்தால் தான் நான் போவேன். ஆனால் இந்த ஃபேமிலி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எங்கே நடந்தாலும் போயிடுவேன் அப்படிங்கிறாங்க. ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி தாங்க. இருந்தால் கூட சார் மேலே அவ்வளோ ஒரு பாசமாக இருக்காங்க. எங்கள் அப்பாவை விட வயசில் பெரியவருங்க. அவருடைய காலை தொடுற பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்குன்னா எனக்கு இந்த ஜென்மத்தோட பலனையே அனுபவித்த மாதிரி இருக்குங்க.
நாங்கள் மைசூர்லேருந்து வந்திருக்கோம் சார்.
ஓ,
மைசூர் ப்ரோக்ராமுக்கு வந்திருந்தோம்.
ப்ரோக்ராம் பார்க்குறேன்.
நீங்கள் வந்தீங்களே, நடந்து வந்தீங்களே, தூரத்துலேருந்து கத்திட்டு இருந்தோம், சார் இங்கே வாங்க வாங்கன்னு.
ஆமாம் சார். முன்னாடி தூரத்துலேருந்தே கட்டணும் நாங்கள்.
மைசூரில் கூட அந்த கொடி ஆக்கணும் சார். தமிழில் ரொம்ப எதிர்ப்பு இருந்துச்சு. ஆனால் அதை உள்ள லாஸ்ட் மட்டும் அந்த கொடி பறக்க வச்சாங்க.
Good morning. ஒரு இருபது நிமிஷமே உள்ளே இருந்திருப்போங்க. சார் நின்ன மாதிரி அப்படியே இருந்தார். கொஞ்சம் கூட அந்த முகம் சுளிக்கிறது அதெல்லாம் எதுவுமே இல்லை. நாங்கள் நினச்சோம் ஒரு ரெண்டு நிமிஷம் பார்ப்பார் அப்புறம் அமுச்சிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்ன பேசினாலும் அவருடைய பதில் வந்து சிரிப்பு மட்டும்தாங்க. ஆனால் நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத நல்லா அப்சர்வ் பண்ணுறாரு. அதில் வந்து ஒன் வேர்ட் ஆன்சரில் மட்டும்தான் பதில் சொல்கிறாரு. எவ்வளவோ இசை ஜாம்பவான்களெல்லாம் காத்திருக்கிற நேரத்தில் என்னை மாதிரி இசைனா என்னன்னே தெரியாதவங்களெல்லாம் பார்க்குறாரு அப்படின்னா நான் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு தாங்க அர்த்தம். நான் என்னமோ சார்கிட்ட அதிகம் பேசாத மாதிரி இருந்ததுங்க. இந்த வீடியோலாம் வந்து வீட்டில் பார்க்கும்பொழுது தான் அங்கே இருந்தவங்களே நான் தான் அதிகமாக பேசியிருக்கேன் அப்படின்னு தோணுது. ஆனால் சந்தோஷத்தில் என்ன பேசினேன்னு எனக்கே புரியலைங்க. நிறைய பேர் என்கிட்ட நீ மட்டும் எப்படி போய் சாரை பார்த்த அப்படின்னு கேட்டீங்க. ஒரு படத்தில் ரஜினி சார் சொல்லுவார் பார்த்தீங்களா, கல்யாண மாப்பிள்ளை அவன் தான், ஆனால் அவன் போட்டிருக்கிற சட்டை என்னது அப்படிங்கிற மாதிரி. சாரை பார்க்க போனது நான் தாங்க. ஆனால் அதுக்கு நான் காரணம் இல்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
கேட்ட வார்த்தைலாம் வந்து
நாங்களாம் பார்ப்போமானே தெரியல சார்.
சரி, என் பொண்ணு பாட்டு கற்றுக்கிறாங்க. அவளும் அவங்க மியூசிக்கில் பாடுறதே எனக்கு அடுத்த அவளுக்கும் பேசி.
எல்லாருமே அவருடைய மியூசிக் ஜேர்னி அப்படிம்பாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் அது ஜேர்னிலாம் கிடையாதுங்க. அவருடைய நாடி, நரம்பு, ரத்தம், சதை எல்லாமே கலந்தது தான் அவருடைய இசை அப்படிங்கிறது. நான் கிளம்பும்போது சார் எங்கள் எல்லாருடைய ஆயுசையும் சேர்த்து ஆண்டவன் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லும் பொழுது அவர் என்னை ஒரு பார்வை பார்த்தாரு பாருங்க. அது என்னுடைய ஆயுசுக்கும் போதுங்க. ஒரு விஷயம் சொல்கிறேன், முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, இல்லை கோபமாக இருக்கீங்க, ரொம்ப உங்கள் மனசு அலைப்பாயுது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கும் பொழுது ராஜாவின் ரமண மாலை கேட்டு பாருங்கள். அதுவும் குறிப்பாக அதில் வந்து நான் ஒரு பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன்னு பாடியிருப்பார். அந்த பாட்டை கேட்டிங்கன்னா நம்ம வாழ்க்கையில் ஏன் இவ்வளோ ஓட்டம் ஓடுறோம், எதுக்காக சொத்து சேர்த்துறோம், ஏன் நம்ம நிம்மதி இல்லாமல் தவிக்கிறோம் இப்படின்னு ஆயிரத்தெட்டு கேள்வி நம்ம மனசுக்குள்ளே ஓடுங்க. கண்டிப்பாக உங்கள் மனசு அமைதியாகும், கேட்டு பாருங்கள். எனக்கு அவரை பார்க்க இன்னொரு சான்ஸ் கிடைக்குமா என்னன்னு தெரிலிங்க. ஆனால் எனக்கு கிடைக்கிறத விட அவர் மேலே என்னை விட அதிகமாக பாசமாக இருக்கிற உங்களுக்கு கிடைச்சா இன்னும் சந்தோஷப்படுவேன். சார் வந்து இன்னும் நீண்ட ஆயுளோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். ராஜா சாருடைய வெறியர்களுக்காக தான் இந்த வீடியோங்க. என் மூலியமாக நீங்களும் அவரை பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ராஜா சார் நீண்ட ஆயுளோட இன்னும் நிறைய படங்களுக்கு இசையமைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கலாங்க. இசையின்றி அமையாது உலகு அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் எங்களெல்லாம் கேட்டிங்கன்னா ராஜா இன்றி அமையாது இசை அப்படின்னு தான் சொல்லுவோம். இசைன்னு ஒன்று இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் அவருடைய குரல் எங்கேயாவது ஒலிச்சிக்கிட்டே தாங்க இருக்கும். நான் ஒன்று மட்டும் உறுதிங்க, இந்த பிரபஞ்சத்தில் நம்ம எதை சின்சியராக தேடுறோமோ அதை இந்த பிரபஞ்சமும் தேடிட்டுருக்கோம் அப்படிங்கிறது இந்த விஷயத்தில் நான் உணர்ந்தேங்க. மனசு நிறைய சந்தோஷத்தோடு அந்த இடத்த விட்டு கிளம்புனவங்க. எங்கள் கொழுந்தனார் வந்து வந்திருந்தாங்க இல்லையா கேஜிஎஃப்லேருந்து, அவங்க எல்லாரையும் வீட்டுக்கு இன்வைட் பண்ணியிருந்தார். அவங்களுக்கு வந்து த்ரீ தேர்ட்டிக்கு தான் கோயம்பேட்டில் பஸ்ஸு. சரி அவ்வளோ நேரம் டைம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு எல்லோரும் ஜாலியாக பேசிட்டு கொஞ்ச நேரம் கரோக்கி எல்லாம் பாடிட்டு அதுக்கப்புறமா லஞ்ச் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோங்க. இங்கேருந்து ரொம்ப தூரம் அப்படிங்கிறதுனால ஒரு ஒன் தேர்ட்டிக்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நைட் எங்களுக்கு ட்ரெயினுங்க, காவேரிக்கு கிளம்புனோம். நிறைய தடவை சென்னை வந்திருக்கேன். ஆனால் இந்த தடவை வரும்பொழுது ஒரு சொல்ல முடியாத சந்தோஷமாக இருந்தது. ஸோ இந்த விலாகை பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.